திருச்சிற்றம்பலம். திரு ஞானசம்பந்த பெருமான் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையிலிருந்து ஒரு பாடல். துன்பமின்றி இன்பமாக வாழ இந்த பதிகத்தை பாடினோம் என்று சொன்னால் எந்தவிதமான துன்பமும் நம்மை வந்து நெருங்காது என்று ஞானசம்பந்த பெருமான் மிக அற்புதமாக கூறுகின்றார். பரமன் இடமாம் என்று அவன் உறைகின்ற இடம் இந்த 12 திருப்பெயரை கொண்ட சீர்காழியில் வைத்து இந்த திருப்பதிகத்தை பாடுகின்றார் நமது ஞானசம்பந்த பெருமான். இந்த பதிகத்தை பாடினால் கண்டிப்பாக நாம் துன்பமின்றி இன்பமாக வாழலாம். இறைவனும் நம் இல்லத்தில் குடிகொண்டு விடுவான் என்று மிக அற்புதமாக பாடுகின்றார் நமது திரு ஞானசம்பந்த பெருமான். வாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். திருச்சிற்றம்பலம். சுரருலகு நரகர் பயில் தரணிதலம் முரணழிய அரணமதில் முப்புரம் எரிய விரவு வகை சரவிசைகொள் கரமுடைய பரமன் இடமாம். வரமருள வரன்முறையின் நிறை நிறைகொள் வருசுருதி சிரவுரையினால் பிரமன் உயர் அரண் எழில்கொள் சரண இணை பரவ வளர் பிரமபுரமே. தானுமிகு ஆண் இசைகொடானு வியர் பேணும் அது காணும் அளவில் கோணும் முதல் நீலயணி கோணில் பிடிமாணி மது நாணும் வகையே. ஏனுகரி பூணழிய ஆணியல்கொள் மாணிபதி சேணமரர்கோன் பேணு வினை ஏரி நகர் காணில் திவி கான நடுவேணு புறமே. பகலொளிசெய் நகமணியை முகமலரை நிகழ் சரண அகவு முனிவர்க்கு அகலம் அளி சகல கலை மிக உரைசெய் முகமுடைய பகவன் இடமாம். பகைகளையும் வகையில் அருமுக இறையை மிக அருள நிகரில் இமையோர் புக உலகு புகழ எழில் திகழ நிகழ் அலர் பெருகு புகலி நகரே. அங்கன்மதி கங்கை நதி வெங்க நறவங்கள் எழில் தங்கும் இதழி துங்க மலர் தங்கு சடை அங்கி நிகர் எங்கள் இறை தங்கும் இடமாம். எங்கள் இறை தங்கும் இடமாம். வெங்கதி விளங்குலகமெங்கும் எதிர் பொங்கெரி புலன்கள் களைவோர் வெங்குரு விளங்கி உமை பங்கர் சரணங்கள் பணி வெங்குருவதே. ஆணியல்பு காணவன வான இயல் பேணி எதிர்வான மலை சேர் தூணியர நாணியர வேணு கிளை பேணியர நாணு விசயன் வாணியமர் போன அருள் மானு பிரமாணி இடம் ஏணி முறையில் வாணி உலகாளமிகு ஆணின் வழி தோணி நிகர் தோணிபுரமே.
நிராமய பராபர புராதன பராவு சிவராக வருளின் இராவும் எதிராயது பராய் நினை புராண நமராதிபதியாம் அராமிசை இராதெழிலராய பரபராயன வராக உருவா தராயனை விராயரி பராய் மிகு தராய் மொழி விராய பதியே. ஏ. அரணை உறு முரணர் பலர் மரணம் வர இரணமதில் அறமளி படை கரம்பி சிறு வீரகனமர் கரணன் உயர்வரன் நெறிகொள் கரணது இடமாம். ஆம் பரம் நெறிகொள் காணமதிடமாம். பரவு அமுதிரவ விடல் புரளம் ஒரு அறவை அரி சிரமறிய சிரமரண சரணம் அவை பரவ இரு கிரகம் அமர் சிரபுரமதே. அறமழிய பெற உலகு தெரு புயவன் விரலழிய நிறுவி விரல் மா மறையின் ஒளி முறை முரல் செய் பிறைய இரன் உற அருளும் இறைவன் இடமா. உறைவின் மிக நிறைதை ஒளி மறை அமர நிறையருள முறையொடு வரும் புறவன் எதிர் நிறை நிலவு புறையன் உடல் பெற அருளும் புறவ மதுவே. விண்பயில் மண்மகிரு வன் பிரமன் என் பெரிய பண்படைகொள்வாள். விண்பயில மண்பகிரி வன் பிரமன் என் பெரிய பண்படைகொள்வாள். கண்பறியும் ஒன்பொழிய நுண்பொருள்கள் தன் புகழ்கள் கண்ட இடமா எங்கள் இறை கண்டன் இடமா. பண்புரியும் ஒன்பொழிய பொன்புசகர் புன்பயில பின்படர சண்பை மொழி பண்ப முனி கண்பழிசை பண்புகளை சண்பை நகரே. பாலியுரை வேலம் நிகர் பாலமனர் சூழும் உடலாளர் உணரா ஏழை திசையாளின் மொழி ஏழை அவள் வாழும் இறை தாழும் இடமா. ஏழிசைகொள் மேலுலகில் வாழரசு சூழரசு வாழ அரணுக்கு ஆழியசில் காழி செய்ய ஏழ் உலகில் ஓழி வள காழி நகரே. நச்சரவு கச்ச என அமைச்சு அமதி உச்சியின் விளைச்சொரு கையால் வீச்சிரம் அணைச்சு உலகில் நிச்சமிடு பிச்சை அமர் பிச்சன் இடமா. மச்சன் மதம் நச்சி மதமச்சிறுமியைச் செய்தவர் அச்ச விரத கொச்சை முற வச்சர் பணி அசுரர்கள் நச்சி மிடை கொச்சை நகரே. ஏ.
ஒழுகல் அரிதழிகழியில் ஒளி ஒழுகு வழி பெருக வலிய நினையார் உழுது உடலின் எழுபயிர்கள் தழுவு முனி குழுவினொடு கெழுவு சிவனை தொழுதுலகில் இழுகு மலம் அழியும் வகை கழுவு முறை கழுமல நகர் பழுதில் உரை எழுது மொழி தமிழ் விரகன் மறுமொழி கண் மொழி தகையவே, மொழி தகையவே, மொழி தகையவே. திருச்சிற்றம்பலம்.